பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் சொத்துக்களை முடக்குமாறு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம நிராகரித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் திகதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளமையினால் அன்றைய தினம் இந்த கோரிக்கையை முன்வைக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கிரிந்த மீன்வள துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை கொரிய நிறுவனத்திற்கு வழங்கியதன் மூலம் அரசாங்கத்திற்கு இருபது மில்லியனுக்கும் அதிகமான இழப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக சந்தேக நபருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இந்த விடயம் தொடர்பில் ஆராயும் அதிகாரி நீதிமன்றத்தில் இன்று ஆஜராகாமையால் வழக்கை வேறு தினத்திற்கு மாற்றுமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான அதிகாரி மன்றில் அறிவித்திருந்தார். இத்தொடர்பில் ஆராய்ந்த பிரதம நீதவான் வழக்கினை எதிர்வரும் ஒன்பதாம் தேதி ஒத்திவைத்தார். வெகுசன ஊடகம், சுகாதாரம், சுற்றுச்சூழல் அமைச்சராக பணியாற்றிய இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கால பகுதியில் தனிப்பட்ட பணிக்குழாமின் ஊழியர்களாக தமக்கு நெருங்கிய சிலருக்கு நியமனம் வழங்கியதுடன் அமைச்சினால் வழங்கப்பட்ட சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகளை தனது தனிப்பட்ட செலவுகள், அரசியல் நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தி அரசாங்கத்திற்கு எண்பது லட்சம் ரூபாவிற்கும் அதிக இழப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார்.